வேலும் மயிலும் சேவலும் துணை. வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து காட்டு நெல்லிக்காய். அதுக்கு முன்னாடி வந்து நான் வெயில் காலம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. எல்லோரும் நல்லா தண்ணி குடிங்க, நல்லா உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காட்டு நெல்லிக்காய் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் காட்டு நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து காட்டு நெல்லிக்காய் வந்து கிடைக்கிது ரொம்ப கொஞ்சம் ரேரு தான். வந்து ஹைப்ரிட் வந்துருச்சு, அதுதான் நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கிது. அந்த நெல்லிக்காயில் வந்து கொஞ்சம் நல்ல பெனிஃபிட் வந்து நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உள்ள சத்துக்கள் அதனுடைய பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கணும்னா காட்டு நெல்லிக்காய் மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஆனால் ஹைப்ரிட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். ஆனால் பரவாயில்லை, அந்த ஐம்பது சதவீதமே நம்ம வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே அனைத்தும் அதில் அதில் கிடைக்கிது. ஆனால் காட்டு நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த துவர்ப்பை மீறி நம்ம சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட பிறகு அது ஒரு நம்ம தண்ணி குடித்தோம்னா ஒரு இனிப்பான டேஸ்ட் வரும். இதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு நம் தேவைப்பட சி வைட்டமின் இருக்குது. இந்த நெல்லிக்காயில் அதிக அளவில் சி வைட்டமின் இருக்கிறதுனால உடல் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக இதில் நமக்கு கிடைக்குது. அடுத்து மன அழுத்தத்தையும் இது வந்து குறைக்கிறது. நம் உடம்பில் உள்ள குப்பை செல்கள் செல்கள் எல்லாமே வந்து வெளியேற்றுது. அடுத்து உடல் எடையும் குறைக்கிறதுக்கும் இது வந்து நான் உதவுன்னு சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு நான் உண்மைன்னு தெரியல. நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்குதுன்றத நாம் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆப்பிள் ஒரு அஞ்சு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே போதும். அந்த நெல்லிக்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இது வந்து நான் சின்ன சைஸு தான். ஆப்பிளுக்கு ஆப்பிள் வந்து அஞ்சு அஞ்சு சாப்பிடணும். அதில் வந்து நீங்கள் ஒரு நெல்லிக்காய் தினந்தோறும் காலையில் சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து அப்படி என்னால் பச்சை சாப்பிட முடியாதுன்னா நீங்கள் வந்து இட்லி குக்கரில் இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சிட்டு அதெல்லாம் ஊசியில் அங்கங்கே குத்தி நாட்டு சக்கரை பாகில் ஊற வைக்கலாம், இல்லை தேனில் ஊற வச்சு நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் தேன்லேயோ இல்லை நாட்டு சக்கரை பாகில் ஊற வச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சோம்னா இது வந்து கெட்டு போயிடும். ஆனால் அதே வந்து அதுவே வந்து நம்ம மார்க்கெட்டில் விற்கிறாங்கன்னா அது வந்து மாத கணக்காக வச்சாலும் கிடைக்க வந்து அது கெடாது. காரணம் அவங்க வந்து கெமிக்கல் போடுறதுனால அது வந்து கெடாது. நம்ம வந்து கெமிக்கல் போடுறதில்ல, அதனால நம்மளுடைய இது வந்து நம்ம செய்கிற செய்முறை வந்து ஆனால் கெட்டுரும். ஆனால் நம்ம நம்ம செஞ்சது நல்லா தரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் இதை அந்த காட்டு நெல்லிக்காய் வாங்கி பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வந்து முடி வந்து நம்ம முடி உதிர்வையும் ரொம்ப தடுக்குது. ஏன்னா இப்போ வந்து பெண்களுக்கு வந்து நிறையா முடி கொட்டும். இந்த காட்டு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால முடி உதிர்வையும் தடுக்குது. அப்புறமா சோம்பல் இருக்காது. ஏன்னா நம்ம காலையில் எழுந்துச்சோம்னா சோம்பல்லாம் ஒரே மந்தமாக இருக்கும். இந்த காட்டு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால அந்த மந்தம் இருக்காது. அடுத்து இது வந்து நான் மலச்சிக்கலையும் குணப்படுத்துது. நல்ல ஜீரண சக்தியும் இது வந்து நல்லா மேம்படுத்துது இந்த காட்டு நெல்லிக்காய். இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி நம்ம எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். This video sponsor by buymote shopping app. Buymote e shopping application app, one of the online platform. வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கு. நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் வந்து இறக்கணும்னா நாங்கள் அதோட லிங்க்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த லிங்க்கு வந்து எனக்கு நான் அது டிஸ்கிரிப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் போய்ட்டு அந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா அதை டைரெக்டாக ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கே போய்ட்டோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு டைமு நான் பைமோட்டில் செக் பண்ணி பாருங்கள். பொருள் வந்து இப்போ இருக்கிறக்க வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பொருள் நல்லா தரமாக இருக்குது. நம்ம ஆர்டரு போட்டால் ஒரு வாரத் நான் ரெண்டு மூணு நாளைக்குள்ளே அதை வந்து நல்லா பாதுகாப்பாக பேக் பண்ணி நமக்கு அந்த பொருளை அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் எத்தனையோ ஆன்லைன் ஷாப்பிங் நீங்கள் வந்து பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த பைமோட்லேயும் எங்களுக்காக ஒரு முறையாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கணுன்றதை நாங்கள் இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறோம். தேங்க்யூங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.